ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலக சாதனை படைச்சிருக்காங்க பாண்டியா பிரதர்ஸோட டீமு. பரோடா அணி பார்த்தீங்க அப்படின்னா சையது முஸ்தாக் அலி டிராஃபியில் எந்த ஒரு அணியுமே இது வரைக்கும் செய்யாத ஒரு தரமான சம்பவத்தை வந்து செஞ்சுருக்காங்க. 349 ரன்களை வந்து குவிச்சிருக்காங்க. ஓடிஐயில் வந்து 349 அப்படிங்கிறதே வந்து கஷ்டமான ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு சூழலில் T20யில் பார்த்தீங்கன்னா 349 ரன்களை வந்து குவிச்சு சிக்கிம் அணிக்கு வந்து பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து கொடுத்துருக்காங்க. 263 ரன்கள் வித்தியாசத்தில் இந்த கேமில் வந்து ஜெயிச்சும் வந்திருக்காங்க. பேட்டிங்லையும் அசத்திருக்காங்க, பவுலிங்லையும் வந்து அசத்திருக்காங்க. என்ன ரெண்டு பாண்டியா பிரதர்ஸோட டீம் தான் இது பரோடா. ஆனால் ரெண்டு பேருமே வந்து பேட்டிங் ஆடலை. இவங்க இல்லாமல் மற்ற பிளேயர்ஸே பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா சஷ்வத் ராவத் மற்றும் அபிமன்யு சிங் இவங்க ரெண்டு பேரும் களமிறங்கியிருப்பாங்க. இதில் ராவத் வந்து 43 ரன்னும் அபிமன்யு சிங் வந்து 53 ரன்னும் எடுத்து நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க. பவர் பிளேலே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 100 ரன்களுக்கு மேலே வந்து அடிச்சுட்டாங்க. அப்போ வந்து 6 ஓவர்லேயே 100 ரன் அடிச்சுட்டாங்க. அப்படிங்கிறப்ப அடுத்து வந்த பனுவா பனியா அவர் வந்து மிரட்டி எடுத்துட்டாரு. 51 பந்தில் 134 ரன்னு. கடைசி வரைக்கும் இவர் வந்து அவுட்டே ஆகலை. இவர் அடித்தது எல்லாமே வந்து சிக்ஸர்கள் தான். 4 வந்து ரொம்ப கம்மியாக தான் அடிச்சிருந்தார். இந்த பனு பனியா பார்த்தீங்கன்னா வெறும் 5 5 4 மட்டும்தான் அடிச்சிருப்பாரு. 15 சிக்ஸர்களை பறக்க விட்டுருப்பாரு. 262 ஸ்ட்ரைக் ரேட்டில் இவர் வந்து ஆடிருப்பார். இவர் கூட பார்ட்னர்ஷிப்பில் இருந்த சிவாலிக் சர்மாவும் பார்த்தீங்கன்னா 17 பந்தில் 55 ரன்னு, 3 4 6 6. அடுத்து வந்த விக்கெட் கீப்பர் பேட்டரான சோலாங்கி அவரும் பார்த்தீங்கன்னா வெறும் 16 பந்தில் 50 ரன்னு. அப்போ வந்து இவர் வந்து ஒரு 15 பந்தில் 50 வந்து போட்டார். அப்போ வந்து பனியா வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. சிவாலிக் சர்மா அதிவேக 50, சோலங்கியும் வந்து அதிவேக 50. ஸோ இவங்களுடைய அந்த ஒரு டோட்டல் கான்ட்ரிபியூஷனால பார்த்தீங்கன்னா 20 ஓவருக்கு 349 ரன்களை வந்து குவிச்சிருக்காங்க. ஒரு சையது முஸ்தாக் அலி டிராஃபி வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு ரெக்கார்டாக வந்து பார்க்கப்படுது. பட் இதில் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா இந்த பரோடா டீமோட முக்கியமான நம்பிக்கை நட்சத்திரம் வந்து ஹர்திக் பாண்டியா அவர் வந்து இந்த கேமில் வந்து ஆடலை. அதே மாதிரி இந்த போட்டியில் வந்து கேப்டன் வந்து குருணால் பாண்டியா. இந்த சீசனில் வந்து குருணால் பாண்டியா தான் பரோடாவை லீட் பண்ணிட்டு இருக்காரு. குருணால் பாண்டியாவும் வந்து பேட்டிங் வந்து பிடிக்கல. ஸோ இவங்க ரெண்டு பாண்டியா பிரதர்ஸ் டீம் தான். அவங்க ரெண்டு பேரும் பேட்டிங் ஆடாமலே 349 அடிச்சாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கிம் வந்து பேட்டிங் வந்து ஆடி இருப்பாங்க. அந்த அணியில் வந்து பெருசாக யாருமே வந்து ஸ்கோர் வந்து பண்ணலை. ஒரே ஒரு பிளேயர் ராபின் லிம்போ இவர் மட்டும் 20 ரன் அடிச்சிருப்பார். அதுவும் 20 பந்தில் 20 அடிச்சிருக்காரு. டார்கெட்டு 350. அப்படி இருக்கிறப்ப 20 பந்தில் 20 அடிச்சிருப்பாரு. மற்ற பிளேயர்ஸ் எல்லாமே 20க்கு கீழே தான். அதனால கடைசி வரைக்கும் போராடினாங்க. 20 ஓவரில் வந்து ஆல் அவுட் ஆகலை. ஆனால் 86 ரன் மட்டும் அடிச்சிருப்பாங்க. 7 விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா 263 ரன்கள் வித்தியாசத்தில் பரோடா டீம் வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. பவுலிங் அப்படின்னு பார்க்குறப்ப பவுலிங்லேயுமே வந்து குருணால் பாண்டியா ஒரே ஒரு விக்கெட்டை மட்டும் கைப்பற்றியிருப்பார் 4 ஓவர் போட்டு. ஆனால் ரன்கள் கம்மியாக கொடுத்துருப்பாரு, வெறும் 8 ரன்கள் கொடுத்துருப்பாரு. 2 ஓவர் வந்து மெய்டன் வந்து பண்ணியிருப்பார். இவரை தாண்டி பார்த்தீங்கன்னா அஸ்விந்த் குமார் ராத்வா மற்றும் மகேஷ் பித்தியா இவங்க ரெண்டு பேரும் வந்து தலா 2 விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருப்பாங்க. நன்றி.